ஏரிகற காத்தும் ஏலேலேலோ பாட்டும் இங்கே ஏதும் கேட்கவில்லையே. பாடும் குயில் சத்தம் ஆடும் மயில் நித்தம் பார்க்க ஒரு சோலை இல்லையே. வெத்தலைய மடிச்சி மாமா அதை கடிச்சி துப்ப ஒரு வழி இல்லையே. ஓடி வந்து குதிச்சி முங்கி முங்கி குளிச்சி ஆட ஒரு ஓடை இல்லையே. இது ஊரு என்ன ஊரு, நம்ம ஊரு ரொம்ப மேலு. ஓடு மழைக்காரு வீண் ஆடம்பரம் பாரு, தாகம் தீர்க்க ஏது மோரு. சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கீடாகுமா?